எல்லாருக்கும் வணக்கம். நான் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராச்சலத்தோட சிஷ்யன். நான் அதாவது ஸ்தான பலத்தை பற்றி பேச இருக்கிறேன். ஸ்தான பலத்தில் குருவோடைய ஸ்தானம் 2, 5, 7, 9, 11. இது எல்லாருக்குமே தெரியும், தெரியாத ஒன்றும் இல்லை, தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் அதில் இருக்க சூட்சமத்தை நான் சொல்ல போகிறேன். என்ன சூட்சமம் அப்படின்னா, குரு 2ல் வந்தால், அதாவது கோச்சாரத்திலே ஆகட்டும் ஜென்ம ஜாதகத்திலே ஆகட்டும், சந்திரனுக்கு 2ல் குரு இருந்தால் நல்ல ஸ்தானம். அது குரு 2ல் இருக்கார், 12ல் ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த பலனை தடுத்துரும் 12ல் இருக்கிற கிரகம். அதே மாதிரி குரு 5ல் இருக்கார், குரு 5ல் இருக்கார் நல்ல ஸ்தானம் அப்படின்னா 4ல் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த பலனை தடுத்துரும். குரு 7ல் இருக்கார் நல்ல ஸ்தானம் அப்படின்னு நாம் நினச்சிட்டு பலன் சொன்னால் 3ல் ஏதாவது ஒரு கோள் இருந்துச்சுன்னா அந்த பலனை தடுத்துரும். அதே தான் குரு 9ல் இருக்காருன்னா 10ல் ஏதாவது ஒரு கோள் இருந்தால் 9ல் இருக்கிற குருவுடைய பலனை 10ல் இருக்கிற அந்த கோள் தடுத்துரும். 11ல் குரு இருக்கார் அப்படின்னா 8ல் ஏதாவது ஒரு கோள் இருந்ததுன்னா அந்த பலனை தடுத்துரும். அதாவது ஜென்ம ராசியாக இருந்தாலும் சரி, ஜென்ம லக்னத்துக்காக இருந்தாலும் சரி, பிறக்கும்போது அந்த குரு எங்கே இருக்காரோ அதை பொறுத்து பலன். கோச்சாரம்னா சந்திரனை வச்சு மட்டுமே தான் பார்க்க முடியும். இது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அதில் குரு 2ல் இருக்காருன்னா வாக்கு நல்லா இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா அமையும், அதாவது படிப்பு ஆரம்ப கால கல்வி நல்லா இருக்கும், பேச்சுவார்த்தை இனிமையாக இருக்கும், அறிவு கூர்மையாக இருக்கும் அப்படின்னெல்லாம் நம்ம சொல்லலாம். அப்படி இல்லைங்களே அப்படின்னுட்டு அவங்க யாராவது சொன்னாங்கன்னா, நாம் 12ஆம் இடத்துல பார்த்தா 12ஆம் இடத்துல இருக்கிற கோள் ஒரு வகைக்காக அங்கே சூரியன் இருந்தாருன்னு வச்சுக்குவோமே, தந்தையினுடைய அதாவது காரகத்தில் தந்தையினுடைய செயலாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வந்து அவருக்கு படிப்போ அந்த பேச்சுவார்த்தையில் அந்த கடுமையோ ஏற்பட்டிருக்கும். குடும்பம் அமையாமல் போகிறதுக்கும் தந்தை ஒரு காரணமாக இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். அங்கே எந்த காரகம் கிரகம் இருக்குதோ அதை பொறுத்து தான் நாம் வந்து அந்த பலனை மாற்ற வேண்டியதாக வரும். அப்போது தந்தை சொல்லலை அப்படின்னா நீங்கள் சிவன் கோயிலில் முன் ஜென்மத்தில் செஞ்ச தவறு அப்படி சொல்ல வேண்டியதாக வரும். அந்த சூரியனுக்கு என்ன காரகமோ அந்த காரகத்தில் அவங்க பிழை செஞ்சிருந்தால் தான் அந்த குருவோடைய பலனை தடுத்துடுவார். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கிரகத்துக்கும் உண்டான பலனை சொல்ல முடியும். இந்த மாதிரி குரு இருக்கிற இடத்துக்கும், அதாவது ஸ்தான பலம் நல்ல இடத்துல இருக்கார் குரு அப்படின்னு, ஆனால் அந்த பலன் முழுமையாக கிடைக்கல அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கும். மீண்டும் இந்த குருவை பற்றியும் ஸ்தான பலத்தை பற்றியும் நான் சொல்கிறேன். நான் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷியன். என்னுடைய தொலைபேசி எண் 91 50 66 77 41. என்னை இந்த யூடியூப்புக்கு என்னை அந்த வீடியோ போட வைக்க எனக்கு மிகவும் உதவியாகவும் உற்சாகம் அளிக்கக்கூடிய அந்த மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். நான் ராசிபுரம் பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷியன். வச்சுறேங்கய்யா. நன்றி, வணக்கம்.